சிலைகள் பண்ணியிருக்காங்க. இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ எல்லா விதமான சிலைகள், buddha இருக்கு, கிருஷ்ணா இருக்கு, துர்கா இருக்கு, ஸோ வந்து ராமர் சீதை இருக்கு, vinayagar இருக்கு, ஸோ துர்க்கை இருக்கு, ஆஞ்சநேயர், ஸோ இந்த மாதிரி சிவன் பார்வதி, sivasakthi, சங்கு இருக்கு, vinayagar தசாவதாரம் எல்லாமே இருக்கு சிஸ்டர், எல்லாமே. ஸோ இவங்க உத்தரப்பிரதேஷ்லேருந்து வந்திருக்காங்க. Can you talk bro? This is bros. Where you coming from? Uttar Pradesh. Uh, if we give any uh, products, ca- can you customize and make it? What is your contact number, sir?
Also card
இவரோட இவங்களுடைய எ- இவங்களும் சுய உதவி குழு வச்சிருக்காங்க. இவங்களோட குழு வந்து பாத்தீங்கன்னா sivasakthi எஸ்எஸ்ஜி. இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நியூ டெல்லியில இருந்து வந்திருக்காங்க. இவருடைய காண்டாக்ட் நம்பர் வந்து double nine seven one triple five nine seven six. So நீங்க இவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணீங்கன்னா எல்லா விதமான ஸ்டாச்சூஸ் எல்லாமே கிடைக்கும். வீட்டில் வைக்கிற அளவு statues. What is a minimum height and what is a maximum height you have a statue, sir?
height ma'am
Height. Height of the statue, idol you have.
thirty
Thirty, thirteen.
thirty.
Thirteen. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் இன்ச் வரைக்கும் எல்லாமே வந்து நம்ம அவருடைய சிலைகள்லாம் வச்சிருக்காரு. ஸோ எல்லா சிலைகளும் நீங்க வந்து பார்த்துட்டு விசிட் பண்ணுங்க. What is the minimum cost and what will be a maximum cost இந்த ஐடல்ஸ்? நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து அவருடைய ஸ்டாச்சூஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லாம நம்ம கிஃப்டா கொடுக்கறதுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு என்ன தரலாம்னு நினைக்கும் போது இதை ஒரு கிஃப்டா நீங்க கொடுக்கலாம். சூரிய பகவான் இருக்கு, காமதேனு இருக்கு, ராமர் சீதை, sivasakthi, அஹ் விஷ்ணு விளக்குகள், ஆஹ் vinayagar, சூரியன், சந்திரன் எல்லாமே இவங்க கிட்ட எல்லாமே இருக்கு. அக்ஷய பாத்திரம் மெயினா என்னன்னா அக்ஷய பாத்திரம், குபேரன் எல்லாமே இங்க இருக்கு. Thank you. இவருடைய ஸ்டால் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா வந்து what eighty six இவருடைய stall number. Okay sir, thank you. Two sixty seven.